மற்றது அப்போ வேண்ட வாரம் நீங்கண்ணா.
ஓ வேன்ல வரது நாங்க தான்.
வெள்ளையா இருந்தீங்களே என்ன கருப்பா
அது வீடியோல வெள்ளையா இருப்போம், நேர்ல கருப்பா இருப்பாரு.
ஆ
நான் நீங்க அனுபவிக்கிற இல்லை, நான் நினைச்சேன் நீங்க அனுபவிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் தெரியலன்னு பார்த்தா நீங்க வந்துட்டு
ஆனா மட்டக்களப்புல வந்தாங்களே என்ன கவனிப்பு, மட்டக்களப்புல கவனிச்சாங்களே என்ன.
வச்சு ஒரு சமையல் இன்னைக்கு ஒரு புடி
சமையல் ஒன்று சமைக்கிறதுக்காக போகிறோம்.
கேமரா முட்டுமான்னு பாருங்க.
கீரி வந்துட்டு வித்துக்கிறீங்க. ஆ
அதை பிடிச்சி காட்டும்,
எங்க வானத்தில் வானம் போல இருந்தது.
சொல்லி காட்டுது.
இருக்கு.
ஆதாயம் மாமடமின் சிவப்பு.
இது இது எத்தனை கிலோ வரும்?
இது வந்து ரெண்டரை கிலோ.
ஐயோ படாம அப்படியே இந்தியாவில் சல்லல் மீன் இருக்கு. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சமைச்சு சாப்பிட்றதுக்கு.
நல்ல சாமாரா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிற சந்தோஷம். நைட் வந்துட்டு ராசாத்தியோட தூங்கிட்டு இருந்தோம். உண்மையாக நல்ல ஒரு தூக்கம் மட்டும் போச்சு. இப்போ தான் எழும்பினாங்க காலத்தில் எட்டு மணி ஆகுது. நான் ஒரு ஏர்லி எழும்பிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டேங்கிறதால நாம் கொஞ்சம் தூங்கின்னு அது எழும்பிட்டோம். அவைய எழும்புறதுக்கு லேட் ஆகிடுச்சு. இப்போ நாக்கள் எழும்பிக்கிறீங்க. உண்மையாக நல்ல தூக்கம் உண்டு இருக்கு. இன்றைக்கு எங்கே போகிறேன்னு இன்னும் ஐடியா இல்லை. நேற்று வந்து கேட்குறேன் எங்கே எங்கே போகிறேன்னு சொல்லி.
நீங்க நீங்க தான் எங்களுக்கு டூர் கைடுண்ணா.
டூர் கைடு அப்போ
நீங்க தான் எந்தெந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகணும்.
உங்களோட உங்களோட ஊர்ல நீங்க இடம் காட்டணும்.
உங்களோட ஊருக்கு வந்திருக்கிறோம்,
இப்போ நேற்றுல இருந்து உங்களுக்கு நிறைய இடங்கள் சொல்லியாச்சு.
இல்லையா வாப்பா,
எங்கெங்க போறோம்ன்றது நீங்க வாங்க, இப்படி போங்க கூட்டிட்டு
உங்களுக்கு கேட்ட மலை
நீங்க
போகணும்,
சார்ந்த இடங்களுக்கு போகிறா
சொல்லக்கூடாது. தம்பி இன்ன இடத்துக்கு வாகனத்தை விடுங்க, ரைட், இதுதான் இடம்.
அவ்வளவுதான் முடிஞ்சு.
அப்படியா? அப்போ எங்கே அலஸ்டேன்? அந்த அலஸ்டின் அப்படி சரிஞ்சிட்டார். அலஸ்டேன் கிளம்புங்க போவோம். எல்லாரும் ஃபுல்லாக ராசாத்தியை பார்த்திருப்பீர்கள். இந்த வீடியோலையும் காட்டுறேன் என்ன இருக்கு ராசாத்தி. இதில் வந்துக்கிட்டு அங்கே ஜெரினும் கஜனும் புவனும் தூங்கினாங்க. இழுத்து போட்டு போட்டோம். நான் இந்த இடத்துல முழுது சீட்டில் ஃபுல்லாக இழுத்து வச்சு தூங்கினேன். அங்கால சீட்டில் வந்துட்டு அலஸ்டின் தூங்கினார். இப்போ கஜன் வாகனத்தை எடுக்க போகிறார். கொஞ்சம் யோசனை தான்.
சரி, கிளீனரா இருக்க போறேன்.
ஜெரின் வந்துட்டு கிளீனர். இன்றைக்கு ஒரு குக்கிங் வீடியோ போகிற ஐடியா அமெரிக்கு, இல்லாட்டி வேறு எங்கேயாவது போகிற ஐடியா அமெரிக்கு தெரியா. தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பார்த்துக்கிறீங்க. எங்கே போகிறோன்னு பார்ப்போம். இதான் Akkaraipattu பீச். என்ன போமா? நைட் ஃபுல்லாக இதுக்குள்ளே இருந்த இன்வெர்டர் ஃபுல்லாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஃபுல்லாக இதில் பவர் செட்டிங்கெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த கேஸ் அடுப்பு வச்சுக்கிறாங்க. இதில் ஒரு டீ ஒன்று போட்டு தரலையே காலத்தில். என்ன மனுஷன் நீங்கள்?
உங்களோட ஊருக்கு வந்துக்கிறோம், உங்களோட வீட்டை
எங்களை ஊருக்கு வந்துருக்கு பண்ணால் நீங்கள் தாங்கலை.
அண்ணா உங்களோட வீட்டை வந்திருக்கோம், நீங்க வாங்க தம்பி, வீட்டை டீ எல்லாம் போட்டு சொல்லியிருக்கேன்னு கூட்டிட்டு போய் டீ போட்டு தருவாங்க.
ஆனா அந்த மட்டக்களப்பு
நான் நீங்கள் அனுபவிக்கிற இல்லை, நான் நினைச்சேன் நீங்கள் அனுபவிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் தெரியலன்னு பார்த்தா நீங்கள் வந்துட்டு நீங்கள் கவனிக்கலையே.
ஆனா மட்டக்களப்புல வந்தாங்களே என்ன கவனிப்பு, மட்டக்களப்புல கவனிச்சாங்களே என்ன. மட்டக்களப்பா அக்கறை, மட்டக்களப்பா
இப்போ நீங்கள் சும்மா வந்தால் நான் உங்களுக்கு எல்லாம் தரலாம். நீங்கள் எல்லாத்தையும் இடத்துக்கு வரக்குள்ள அதில் நான் அனுபவிக்கலாம் அவனை பார்த்துக்கிறீங்க. நீங்கள் ஒன்றும் தர இல்லையே.
சரி சரி எடுங்க, வீட்டை போவோம். அப்போ டீயை குடிப்போம். உண்மையாக வந்துட்டு இந்த உள் ரோட்டில் வந்துட்டு வாகனம் போகிறது வந்துட்டு கடும் கஷ்டமாக இருக்குது. நான் ரோட்டில் வந்து ரோடு அகலத்துக்கு நான் டிராக்டரை போட்டு வச்சிருக்காங்க. அடுத்தது ஒரு கார் வந்தால் எடுத்து போகிறதெல்லாம் கடும் கஷ்டமாக இருக்குது.
கேமரா முட்டுமான்னு பாருங்க, போனதுண்ணா கேமரா முட்டுமான்னு பாருங்க.
எவ்வளோ கஷ்டமான
கண்ணாடி போட்டு கண்ணாடி
பாருங்களேன். ஐயோ படாம அப்படியே வெட்டியாடுங்க வெட்டியாடுங்க. ஆ பாருங்களேன் எவ்வளோ கஷ்டமாக இருக்கு. அப்படியே Akkaraipattu மார்க்கெட்டுக்கு கூட்டி வந்தேன். அப்படியே என்ன இருக்கிறது Akkaraipattu மீன் மார்க்கெட். கீரி வந்துட்டு வித்துக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா திருக்க மீன் வந்துட்டு போட்டுருக்காங்க. திருக்க வந்துட்டு பெருசாக நாங்கள் சாப்பிட்றதில்ல. இது கருவாடு தான் மெயினாக யூஸ் பண்ணுவாங்க இந்தியாவில் திருக்க மீன். அப்படியே இந்தியாவில் சல்லல் மீன் இருக்குது. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க சார் இது சாப்பிட்றதுக்கு. ஃபுல்லாக அங்கால திருக்கதான்.
மாமழ மீன் சிவப்பு.
ஆமாடா மீன் சிவப்பு.
இவ்வளோ இவ்வளோமா இவ்வளோ ஆயிரத்தி முந்நூறுவா லாபமா இருக்கு.
ஆ கிலோ பாரு ஆதாயம். மாமழ மீன் சிவப்பு.
இது இது எத்தனை கிலோ வரும்?
இது வந்து ரெண்டரை கிலோ.
ரெண்டு தரம் அஞ்சு கிலோ. பெரிய பாறை அது பாறை
பாரு நாய் சல்டர் ஆயிரம் ரூபாய் கிலோ சல்டர் சல்டர்.
இது இதா இதெல்லாம் எங்களோட ஊர்ல மதிக்கிறீங்களே, நீங்க ஆயிரம் ரூபா சொல்றீங்க.
அது வேறு, இது குளத்து சல்லல் இது.
சாப்பிட இந்த சாப்பிட்டா பொம்பளைகளுக்கு பார்வை கொஞ்சம்.
ஆ
ஆமாம்,
சீயா பொடியங்களுக்கு
ஆ இது அந்த
பெரியவங்களுக்கு அது சரியா, பொம்பளைகளுக்கு பார்வை சல்லல்.
சல்லல் நல்ல பெரிய சல்லல் நல்லா இருக்கும் இது.
அதை பிடிங்க, அதை பிடிச்சி காட்டுங்க, அதை பிடி வீடியோ காட்டுங்க.
ஆ எங்க வானத்தில் வானம் முழங்குது.
அதை இந்த பத்தில் அப்படி அக்கறை பார்த்து மீன் மார்க்கெட் சொல்லி காட்டுங்க, சொல்லி காட்டுங்க. அக்கறை பார்த்து மீன் மார்க்கெட் இப்படி
இங்கே ஃபுல்லாக பெரிய மீன் வித்துக்கிறாங்க.
என்ன டிக்டாக்கா யூடியூப்பா என்ன?
யூடியூப்.
ஆ காசு உங்களுக்கு வர எங்களுக்கு வர
உங்களுக்கு தேவைன்னா உங்களுடைய அக்கௌண்ட் அனுப்புங்க, உங்களுக்கு வேறு
எங்களுக்கு தேவை எங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் நீங்கள் பித்தா எடுத்து போட்டாச்சு. என்ன பார்க்கலாமா? எப்படி பார்க்குறோம் நாங்கள்?
கொடுங்க.
மற்றது அப்போ வேண்ட வாரம் நீங்கண்ணா
ஓ, வேன்ல வர்றது நாங்க தான்.
வெள்ளையா இருந்தீங்களே என்ன கருப்பறி?
அது வீடியோவில் வெள்ளையா இருப்போம், நேர்ல கருப்பா இருப்பாரு.
ஆ பாத்ரூம் எல்லாம் இருக்கா எனக்கு?
அண்ணா வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர் தானா, வீடியோ பாக்குறவர்.
பாத்ரூம் எல்லாம் இருக்கா?
பாத்ரூம் மட்டும் தான் இல்லையா, மிச்சம் எல்லாம் இருக்கு.
ஆ எல்லாமே இருக்கு.
பாத்ரூம் குளிப்பு ஒன்று இல்லை. அப்போ என்ன பயனுங்க?
குளிப்பிரிக்கு குளிப்பிரிக்கு
குளிப்பெல்லாம் இருக்கு.
அது இடையில நின்று குளிக்கும்.
ஓ,
இங்கே எனக்கு ஆற்றுல குளத்துல குளிக்கும்.
இல்லை இல்லை தாங்கிருக்கு.
வீடியோ பார்த்துருக்கிறாரா?
ஏ பெரிய பஸ் ஒன்று பஸ் ஒன்று எடுத்து தான் அந்த வேலை வாங்கும்.
நீங்கள் தாங்கிய பார்க்கலே. அடுத்தது பஸ் ஸ்டாண்ட், அடுத்தது பஸ் ஸ்டாண்ட்.
ஆ அப்படிதான் இருக்கும்.
போன வருஷம் ஆட்டோவில் வந்து இன்றைக்கு வேனில், அப்புறம் அடுத்த வாரம் பஸ்ஸில்.
ஆ
நல்ல உடல் மீன் என்ன போனேன்
என்ன மீன் பாருயா?
இது பாறை மீன் வேண்டிய சைஸில் வெட்டி தர எத்தனை கிலோ வேணாலும் அனுப்புங்க.
பாரு மீன்
ஆ உங்களோட மார்க்கெட் எப்படி கஜன்?
இல்ல மீனால ஊத்த இல்ல
நல்லா இருக்குண்ணா.
ஆ இப்போ
ஃப்ரெஷ் மீன் எல்லாம் கிடைக்குது. இந்த ஃப்ரெஷ் மீன் கிடைக்கிறதுக்கு ஒரு
அடுத்தது
போய்க்காத போயிடுச்சு போயிடுச்சு.
வரம் வேணும், கொடுத்து வச்சிருக்கணும். இந்த சில இடங்கள்ல
இப்போ நீங்கள் நிறைய இடத்துல போய்
நான்
ஐஸ் போட்ட மீன் எல்லாம்
வந்துருப்பீங்களே.
ரெண்டு சேஞ்ச் பண்ண வேண்டியது
வேற.
ஓ இங்கே வந்துட்டு என்ன பெருமாள் அந்த கல்முனை அப்படியோ வீட்டை வந்து ஃப்ரெஷ்அப் ஆகியாச்சு.
உங்களோட
அப்படியோ பரமா நண்பரையும் வந்துட்டு கூட்டிக்கு இந்த மலையாடி குளம்ங்கிற இங்கே எல்லோரும் சமையல் ஒன்று சமைக்கிறதுக்காக போக போகிறோம்.
மலையடி குளத்துல வச்சு ஒரு சமையல் இன்னைக்கு ஒரு புடி.
காலத்தில் ஏழு மணிக்கு வேறு ஒழுப்ப துவங்கினேன். இப்போ ஊ ஃப்ரெஷ்அப் ஆகி போகல பதினோரு மணியாக போயிட்டு. எவ்வளோ நேரம் இதில் ரெடியாக்கி வட்ட கறக்கண்டா. அதுலேயும்
இல்ல இனி தானே ஒரே ஒரு வருஷமா வச்சு எல்லாரும் இல்ல மேனேஜ் பண்ணுவோம்.
அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், வாங்க மேலுக்கு அழகாக குளிக்கலாமென்ட்டு.
மேலுக்கு
எல்லோரும் சேர்ந்து அழகாக குளிச்சிருக்கலாம். இல்லாட்டி அங்கே மலையாடி குளத்துக்கு போகிற இடத்துல குளிக்கலாம்னு சொன்னேன்.
என்னத்துக்கு பிளான் பண்றீங்க? எல்லாரும் சேர்ந்து குளிப்போம்.
அதான் எல்லாரும் சேர்ந்து குளிக்க எனக்கும் அதான் அதுதான் உங்களோட கதையெல்லாம் சரியில்லை சகிப்புறோம்.
எனக்கு விளங்கல, எல்லாம் சேர்ந்து குளிச்சுக்கலாம் வேண்டாம்.
இப்போ குளத்துல எல்லாரும் சேர்ந்து தானே குளிக்க போறீர்கள்.
அது தனியா தனியா எல்லாம் என்ன குளிக்கிறது.
அப்படியே எங்களை அடுத்த வீடியோ வந்துட்டு மலையாளி குளம் எங்கள் இடம் வந்துருக்கு. அங்கே இல்லாட்டி வேறு வேறு வயல் பிரதேசத்தில் போய் ஒரு சமையலை போகிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay,
Okay, bye bye.
bye Bye.
bye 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 bye.